Tamil Panchangam July 19, 2025. ஆடி 3, சனிக்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை 1:52 வரை அசிவினி, பின்னர் பரணி. திதி பிற்பகல் 1:45 வரை நவமி, பின்னர் தசமி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 12:30 முதல் 1:15 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சந்திராஷ்டமம் ஹஸ்தம், சித்திரை. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். நவமி. நன்றி, வணக்கம்.